அன்போடு டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என் மனம் கனிந்த வணக்கங்கள். சென்ற வார நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக சென்ற வார நிகழ்ச்சியின் போது என்னுள் எழுந்த அல்லது என் முன் வைக்கப்பட்ட கேள்விகளின் தேடல்களாக அவற்றுக்கான விடைகளை கண்டறிந்த முன்வைப்பாக இந்த நிகழ்வை நான் ஆரம்பிக்கின்றேன். மரபும் மாற்றமும் என்கின்ற ஒரு சிந்தனையினோடு எங்கள் வழி வழியாக வருகின்ற பேசுதல், கேட்டல், எழுதுதல், வாசித்தல் என்கின்ற தொடர்புகளினோடும் இந்த உரையினை நான் தொடர்பு கொள்கின்றேன். முதுசம் என்று எங்களுக்குள் வழங்கி வருகின்ற ஒரு சொல், அதன் பொருள் எம் முன்னோர் எமக்காக தேடிய தேட்டம் அல்லது எமக்காக விட்டு சென்றவை. அது அரும்பொருட்களாக இருக்கலாம். மகாகவி கூறுவது போல் நாமும் நமக்கென்றோர் நலியா கலையுடையோம் என்ற முதுசம் எம் முன்னோர் எமக்காக விட்டு சென்றவை. இன்னொரு வகையில் பல்லாயிரம் ஆண்டு பழைய சுமை எங்களுக்கு என்ற முருகையனின் கவிதை ஞாபகத்தோடும் எங்கள் முன் இலக்கியங்களை தேடுகின்ற பொழுது வாய்மொழி மரபு அல்லது செவிவழி தேடலாக எங்கள் முன் எமக்கு கிடைத்திருப்பவை நாட்டார் பாடல்கள், நாட்டார் கதைகள், பழமொழிகள் என்ற ஆழ்ந்த கருத்தும் அழகுமுடைய தேடல்கள் எம்முன் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பேராசிரியர் சுனா வித்யானந்தன் அவர்களின் பதிப்பு முயற்சிகள், தொகுப்பு முயற்சிகள் இவற்றுக்கான சான்றுகளாகவும் நாங்கள் கொள்ளலாம். இவற்றை தனித்தனியே ஆராய்ந்து கொள்ளுகின்ற பெரிய விடயப்பரப்புகள் இன்றைய தேவைக்கு சிலவற்றை நான் மனம் கொள்கின்றேன். இப்பொழுது என்னுள் எழுகின்ற கேள்வி அல்லது என் முன் வைக்கப்பட்ட கேள்விக்கான தேடலாக நான் கொள்ளுகின்ற விடயம், நாட்டார் மரபில் எமக்கு கிடைக்கின்ற பாடல்கள் எளிமையானவையாகவும் பொருள் பொதிந்தவையாகவும் அழகுடையவையாகவும் எல்லோருக்கும் மனதில் புரியும்படியானவையாகவும் அமைந்திருக்கின்றன. ஆனால் அவற்றின் வழிவந்த எழுத்து முயற்சிகளாக எமக்கு கிடைக்கின்ற விளக்கமாக சொல்வதென்று சொன்னால், சங்க காலத்தில் இருந்து காலமும் கருத்துமாக மாறிய ஆக்க இலக்கியங்கள், பாரதி சொல் புதிது சுவை புதிது என்று சொல்லுகின்ற இது வரையிலான 20ஆம் நூற்றாண்டின் வரையிலான இலக்கியங்கள் கற்றோர் இலக்கியமாக கருதப்படுகின்ற தன்மையில் அவற்றில் சில வேளைகளில் நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற சிரமங்கள் கூட அதில் உண்டு. ஆனாலும் நாங்கள் பேசுதல், கேட்டல், எழுதுதல், வாசித்தல் என்கின்ற பாங்கில் சிந்திக்கின்ற பொழுது அந்த படைப்புகளையும் அவ்வாறு அரும்பொருள் கொண்டு அறியப்படுகின்ற அந்த படைப்புகளையும் வாசித்தவர்கள் தங்கள் அனுபவத்தினூடு அவற்றை புத்தாக்க படைப்புகளாக எமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த செய்திகள், அந்த பொருட்கள் அவர்களின் பாடல்களினூடு அல்லது அவர்களின் படைப்புகளினூடு எம்மை வந்தடைந்திருக்கின்றன என்கின்ற அந்த படைப்பு ரீதியான அனுபவத்தினையும் பார்வையினையும் நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உதாரணமாக மிகவும் எளிமையாக நான் விளங்கிக் கொள்வது, ஒரு குழந்தை பேசுகின்ற பயிற்சி அல்லது பேசத் தொடங்குகின்றது என்று சொன்னால், ஒரு சூழலில் அந்த குழந்தை தான் கேட்ட செவிக்கு உணவு என்று சொல்லுவார்கள். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு மீயப்படும் என்று பண்டித மணி சி கணபதி பிள்ளையின் படிப்பில் நாங்கள் காணலாம். அந்த குழந்தை செவி வழியாக தான் கற்றவற்றை தான் பேச்சாக எங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றது. இப்பொழுது பேச்சும் கேட்டலும் எது முந்தியது என்பதற்கு எங்களுக்கு இரண்டுமே முந்தியதாகத்தான் கொள்ள முடியும். பேசுவதனைத்தான் கேட்கின்றோம், கேட்பதனால் தான் பேசுகின்றோம். அப்போ எமக்கு முன்னோர் பேசியிருக்கிறார்கள், கதைப்பாடல்கள், நாட்டார் பாடல்கள் என்று எம்முன்னோர் எமக்கு பேசியிருக்கிறார்கள். நாம் அவற்றை கேட்டிருக்கின்றோம். செவி வழி செய்திகளாக, இசைகளாக எம்மனதில் அவை பதிந்திருக்கின்றன. இவற்றில் இருந்து வந்த படைப்புகள், இவற்றிலிருந்து வாய்வழி செவி வழி எமக்கு கிடைத்த மரபிலிருந்து மண்ணிலிருந்து கிடைத்த படைப்புகள் அவையும் இனிமையானவையாகவும் எளிமையாகவும் எம்மனதில் பதிந்திருக்கின்றன. உதாரணமாக, எமது சிறுவயதில் நாங்கள் திரைப்படங்கள் பார்த்தது இல்லை. ஆனாலும் அந்த பாடல்கள், அந்த திரை இசை பாடல்கள் எம் மனதில் பதியுமாறு எம் முன்னோர்களின் வழியே, அவர்களின் வாய்மொழியாக எங்கள் செவி வழி எங்கள் மனதில் இருக்கின்ற சில பொருள் பொதிந்த பாடல்களை உங்கள் முன் பதிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். உதாரணம், நாட்டார் பாடலிலே ஒரு தாய் சேய் உறவினை விளக்குகின்ற பாடல் பதிவாக, மலடி மலடி என்று மாநிலத்தோர் ஏசாமல் மலடிக்கொரு குழந்தை மாயவனார் தந்த பிச்சை. இருளி இருளி என்று இந்நிலத்தோர் ஏசாமல் இருளிக்கொரு குழந்தை ஈஸ்வரனார் தந்த பிச்சை. இது நாட்டார் பாடல் செவிவழி. இது திரைசையாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது மலடி மலடி என்று மாநிலத்தோரே சாமல் தாயென்ற பெருமை தன்னை மனம் குளிர தந்தவனே கொடிக்கே காய் பாரமா பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. இவ்வாறு திரை இசையில் நாட்டார் பாடல்களின் செல்வாக்கு வந்திருப்பதனையும் நாங்கள் அவதானிக்கலாம் வந்திருக்கிறோம். இவ்வாறு எனக்கு தெரிந்த வகையில் அல்லது தேடிய வகையில் சொல்லக்கூடிய விடயங்களாக இப்பொழுது கேட்டல், பேச்சு இந்த இரண்டினையும் கடந்து திரை இசை பாடல் என்று எழுத்து வந்திருப்பதில் போல அதே திரை இசை பாடலில் தான் எழுத்தும் எழுத்துமாக நாங்கள் காண்கின்ற ஒரு படைப்பு மாற்றத்தினை இங்கே கூறிக்கொள்ளலாம். உதாரணம், முதலாவதாக தாய்சேய் உறவினை உங்களுக்கு சொல்லியது போன்று இதுவும் தாய்சேய் உறவுதான். உங்களுக்கு தெரியும், பட்டினத்தடிகள் தாயின் மரணச் செய்தி அறிந்து வருகின்றார், தாயின் கிரியைகளை செய்கின்றார். அப்பொழுது தாய் குறித்து அவரின் மனம் இறங்குகிறது. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மீதும் தோள் மீதும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்ட முட்ட சிறகிலிட்ட தாய் தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். முட்ட முட்ட சிறகிலிட்ட தாய் தனக்கோ, ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளை தன் இறகினால் காப்பாற்றுவது போன்ற ஒரு உவமை அழகு செய்தி இங்கே முட்ட முட்ட சிறகிலிட்ட தாய் தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன் என்கின்ற பாடல் பட்டினத்தடிகளின் பாடல். அந்த பாடலின் வாசிப்பு இன்னொரு படைப்பாக சினிமா பாடலாக எங்களை வந்தடைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் எல்லோருக்கும் மனதில் பதிந்த பாடல் பாசமலர்களின் சிறகிலினை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலமிடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. இவ்வாறு தான் எங்கள் முன்னோர்களின் வழியே எம்மக்கு செய்திகள், பொருள்கள், உணர்வுகள் கடத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். பட்டினத்தடிகளின் பாடல். இப்பொழுது மரபு எங்களுக்கு புரியவில்லை என்று சொல்பவர்களுக்கான விடையாகவும் இதனை கொள்ளலாம். குறிப்பிடுகின்றேன்.
பட்டினத்தார்கள் கூறுகின்றார், மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், ஆதாவும் கை சலித்து ஓய்ந்தானே, தாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னோர் அன்னை கருப்பையுள் வாராமல் கா. இது உண்மையிலேயே புரிதற்கு அரிய செய்யுள் அல்லது மரபு கவிதைதான். மாதா தாய், மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன், ஆதா இறைவன், ஆதாவும் கை சலித்து ஓய்ந்தானே, தாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னொரு அன்னை கருப்பையுள் வாராமல் கா. இதே கருத்து இப்பொழுது எளிமையாக எம்மை வந்தடைகின்றது. எப்படி என்று சொன்னால், பெற்றவள் உடல் சலித்தாள், பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா, மீண்டும் பாவியொரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. இப்பொழுது அது எம்மை எளிமையாகவும் இசையாகவும் மனதில் உணர்வாகவும் பதிந்து கொள்ளும். இவ்வாறு மரபின் வழியினிலே எளிமையாகவும் கடினமாகவும் வந்த பாடல்கள் திரை இசையினிலே எம்மை மக்களுக்கான, பொதுமக்களுக்கான பாடல்களாக வந்தடைந்திருக்கின்றன. இன்னும் சில உதாரணங்களை தொட்டுக்கொள்ளலாம். கம்பராமாயணம் மிதிலை காட்சியினிலே ராமனுடைய காட்சியினை சொல்லுகின்ற பொழுது, பெய்யோன் ஒளி தன் மேனியில் விரிசோதியுள் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும், வெய்யோனொளி தன் மேனியின் விரிசோதியுள் மறைய, ராமனுடைய வெய்யோனொளி தன் மேனியின் விரிசோதியுள் மறைய, ராமனுடைய அழகு சொல்லப்படுகின்றது. வெய்யோன் ஒளி, சூரியனுடைய ஒளி, வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரிசோதியுள் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் சீதை பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் இலக்குவனோடும் சென்றான். வெய்யோனொளி தன் மேனியின் விரி சோதியுள் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மலமுகிலோ மறிகடலோ ஐயோ இவன் அழகு என்பது அழியா ஒரு அழகு. இங்கே பொய்யோ எனும் இடையாளோடும் என்கின்ற அந்த செய்தி கம்பராமாயண செய்தி, கற்பதற்கு கடினமானது என்று சொல்லப்படுகின்ற செய்யுள் கம்பராமாயண பொருள் பொய்யோ எனும் இடையாளோடும் என்கின்ற செய்தி இங்கே கண்ணதாசனின் பாடலில் திரை இசை ஊடாக எங்கள் செவியை வந்தடைகின்றது. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா.
இவ்வாறு தான் முன்னோர்களின் வழியே நாங்கள் கற்றதனூடாகவும் கேட்டதினூடாகவும் படைப்புகள் எம்மை வந்தடைந்திருக்கின்றன. இப்பொழுது நாங்கள் பாரதியின் தொட்டுக்கொள்ளுகின்ற பொழுது சொல் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவ கவிதை என்று மக்கள் எல்லோருக்கும் மக்கள் இலக்கியமாக கவிதையை சென்றடைய செய்திருக்கின்ற பாரதியின் வழியிலிருந்து பார்ப்பதாக இருந்தால், மகாபாரதம் என்கின்ற வாய்மொழி மரபில் வந்த ஒரு பெரிய படைப்பு பாஞ்சாலி சபதமாக பாரதியினால் முப்பெரும் பாடலில் ஒன்றாக படைக்கப்பட்டிருப்பதனை நாங்கள் காணலாம். அந்த பாஞ்சாலி சபதம் என்பது மகாபாரதத்தின் சுதந்திர கீதமாக, சுதந்திர வேட்கையாக முன்வைக்கப்பட்டிருப்பதனையும் நாங்கள் தொடர்ந்து காணலாம். சந்திப்போம். நன்றி.